ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: ليس الغنى عن أكثره الأرض ولكن الغنى غنى النفس. وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் மறையளித்த எல்லாம் வல்ல இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும் உண்டாவதாக. சாந்தி மதம் ஏந்தி வந்த சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், சரதாரே ஆலம், நம் உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவனுடைய இறையில்லம் தேடி வருகை தந்திருக்கக்கூடிய நம்மவர்களின் மீதும் நம் குடும்பத்தார்களின் மீதும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்றைய ஜும்மாவினுடைய உரையிலே நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்று சொன்னால், பேராசையை தவிர்ப்போம் என்கின்ற தலைப்பின் கீழ் ஒரு மனிதன் பேராசை கொள்வதின் மூலமாக அவனுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள், அந்த பேராசையின் மூலமாக நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் உலக ரீதியாக, உலகத்தினுடைய வாழ்க்கை ரீதியாக, பொருளாதார ரீதியாக, மன ரீதியாக ஒரு மனிதன் பாதிப்படையக்கூடிய அந்த பிரச்சனைகள் என்ன என்பதையும், பேராசை கொள்வதின் மூலமாக அல்லாஹுவினுடைய கோபத்தை பெறக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படுகிறது என்பதையும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி தந்த சில தகவல்களை இந்த ஜும்மாவினுடைய உரையிலே நாம் பார்க்கலாம். பேராசைகளை தவிர்ப்போம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகின்றான், அல்ஹாக்கும் முத்தகாசுரு ஹத்தா சுருத்துமுல் மகாபிர். அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு வார்த்தை இது. நீங்கள் யாரு? மனிதர்கள் மண்ணறையை சந்திக்கின்ற வரையிலும் செல்வத்தை பெருக்க வேண்டும், செல்வத்தை அதிகமாக சேமிக்க வேண்டும், செல்வங்களை நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற இந்த பேராசை இருக்கின்றதே, இந்த பேராசை உங்களை என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா அல்லாஹுவை விட்டும் உங்களை திசை திருப்பிவிடும் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருள்மறையான திருமறையில பேராசையை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். இது எது வரைக்கும் தொடரும் சொன்னா ஹத்தா ஜுருத்துமுல் மகாபிர், கொண்டு போய் கபருக்குள்ள வைக்கிற வரைக்குமே ஆசை என்பது அடங்கவே அடங்காது. ஆசை என்பது அடங்கவே அடங்காது. செல்வத்தின் மீது அதிகமான ஆசைகள் என்ன செய்யும்? தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காண்பிக்கின்றார்கள், எவ்வளவு பொருளாதாரம் எவ்வளவு பணம் மனிதனிடத்துல வந்தாலும், தங்க ஓடைகளை கிடைத்தாலும் இன்னும் தங்க ஓடைகள் எனக்கு கிடைக்காதா என்பதாக ஆசை கொள்வதுதான் மனிதனுடைய பேராசையினுடைய நிலை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். அப்ப இந்த பேராசை இருக்குது, இது எங்க கொண்டு போய் நம்மளை நிப்பாட்டிரும் அப்படின்னு சொன்னா பெரும் பெரும் பிரச்சனைகளினுடைய முக்கிய காரணமாக அமைவது நாம் அடையக்கூடிய, நாம் வைக்கக்கூடிய, நமக்கு ஏற்படக்கூடிய இந்த பேராசைகள் தான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேராசை கொள்ளாதீர்கள் என்பதாக நமக்கு வழிவகுத்து காட்டுகின்றார்கள். பெருமானாருடைய பயமும் இதுவாகத்தான் இருந்துச்சு. ஹஸ்ரத்னா அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியை வரி வாங்கிட்டு வருவதற்காக வேண்டி, ஜிசியா வரி என்பதாக சொல்வார்கள். அதாவது வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடிய அந்த மக்கள்கிட்டலாம் போய் வரி வாங்கிட்டு வாங்க, ஜிசியா வரி வசூல் பண்ணிட்டு வாங்க, காப்பு வரி என்பதாக சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அபு உபைதாவை அனுப்பி வைக்கிறாங்க. போயிட்டு பெரும் பெரும் பணக்கார சஹாபாக்கள், அதாவது வசதி வாய்ப்பாக இருக்கக்கூடியவர்களிடத்தெல்லாம் போய் இந்த மாதிரி என்ன செய்வாங்க, பொருளாதாரத்தை வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பி வைப்பாங்க. அப்ப அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போயிட்டு அந்த பணத்தெல்லாம் வசூல் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இவங்க வந்ததனுடைய தகவல், இவங்க வந்த செய்தி அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி அபு உபைதா போயிட்டு ஜிஸ்யா வரி வசூல் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அந்த வசூல் பண்ணிட்டு வந்த பணத்தெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, இருக்கக்கூடிய சஹாபா பெருமக்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அதை பிரிச்சு கொடுப்பாங்க. அப்போ இவங்க சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு மன நிறைவு, ஒரு சந்தோஷம். அபு உபைதா வந்துட்டாரு, அவர் பணம் நிறைய வசூல் பண்ணிட்டு வந்திருப்பாரு. அந்த பணத்திலிருந்து என்ன செய்வாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கெல்லாம் என்ன செய்வாங்க, பிரிச்சு கொடுப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்போடு எல்லா சஹாபாக்களும் இருந்தாங்க. இப்ப ஃபஜருடைய தொழுகைக்கு முன்னாடி அதாவது என்ன செய்வாங்கன்னா செய்கினை காமிச்சு கொடுக்குறாங்க. ஒரு சஹாபி இன்னொரு சஹாபிட்ட அவர் வந்துட்டாரு பாருண்டு. இப்ப நம்ம கிட்டே இருக்கும், அதாவது ஒரு கவர்மெண்ட் இலவசமா ஒரு ஒரு சலுகையை ஒண்ணு அறிவிக்குது அப்படின்னு சொன்னா அந்த சலுகையை வாங்குறதுக்கு எவ்வளவு ஆர்வமாக நம்ம போவோமோ அது போன்ற ஒரு ஆர்வம் சஹாபாக்கள்கிட்ட இருந்துச்சு. அபூ உபைதா வந்துட்டாரு, நிறைய பணம் கொண்டு வந்திருப்பாரு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிச்சு கொடுக்க போறாங்கன்னு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஃபஜ்ர் தொழுகை முடிகின்றது. ஃபஜ்ர் தொழுகை முடிச்ச உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா சஹாபாக்களையும் அழைத்து, உங்களுடைய உள்ளங்கள்ல உங்களுடைய எண்ணங்கள்ல என்ன ஓட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னா, இப்போ நமக்கு ஒரு பெரிய ஒரு பொருளாதாரம் வரப்போகுதுங்க கூடிய ஒரு எண்ணத்துல நீங்க இருக்கீங்க. நான் எதை நினைச்சு பயப்படுறேன் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் பொருளாதாரத்தின் மீதும் பணத்தின் மீதும் அதிகப்படியான செல்வத்தின் மீதும் ஆசை கொண்டதின் காரணமாக அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. பணம் சேர்க்கணும், பொருளாதாரத்தை சேர்த்துக்கணும், செல்வங்கள் அதிகமாக வேண்டும் என்கின்ற அடிப்படையில எது சரி எது தவறு என்பதை சிந்திக்க மறந்துட்டாங்க. அந்த சூழலுக்கு கொண்டு போய் சைத்தான் விட்டுருவான். பணம் எனக்கு நிறைய வேணுங்கக்கூடிய எண்ணம் வந்துச்சுனாலே என்ன செஞ்சிருவான்னு சொன்னா, ஹராம் என்ன ஹலால் என்ன என்பதை எல்லாம் யோசிக்க விட மாட்டான் சைத்தான். உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த கூட்டத்தார்கள் இந்த பணத்தின் மீது அதிகமாக மோகம் கொண்டதின் காரணமாக, பொருளாதாரத்தை அதிகமாக சேர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் காரணமாக என்ன செஞ்சாங்க, அழிந்து போய்விட்டார்கள். உங்களிடத்திலேயும் நான் அதை பார்த்து பயப்படுகிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். அழகான ஒரு ஹதீஸை நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதாவது வாழ்க்கையில எனக்கு வசதி வாய்ப்பா நான் வாழணும் நம்ம எல்லோருமே ஆசைப்படுவோம், அதுல மாற்றம் அல்ல. ஆனா என்ன வசதி வாய்ப்புங்கிறதா நமக்கு தெரியல. ஒவ்வொருத்தவங்க ஒண்ணு ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு வசதி வாய்ப்பான வாழ்க்கைக்கு என்ன தேவை என்று சொன்னால் எல்லோரும் சொல்லக்கூடிய ஒற்றை கருத்து என்னன்னா பணம் தேவை என்பதாக சொல்லுவோம். பணம் இருந்தால் போதும், எல்லாமே நமக்கு வந்துரும், எல்லாமே நமக்கு கிடைச்சிரும், நமக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கை என்ன செஞ்சிடலாம், நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதாக நாம் எண்ணிக்கொண்டு இருக்கின்றோம். பணம் இல்லாதவர்கள் பணம் இருந்தால் என் வாழ்க்கை சரியா இருக்கும், பணம் இருந்தா என்னுடைய தரம் உயர்வா இருக்கும், பணம் இருந்தா போதும் எனக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது என்பதாக ஒரு முற்றுப்புள்ளியை கொண்டு போய் பணத்தின் மீது தான் நாம வைக்கிறோம். ஆனா வசதிகள், வசதி வாய்ப்புகள், நிம்மதி என்பது இதுல இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லைஸல் கினா அன் கஸரத்தில் அர்தி, இந்த உலகத்துல பணத்தை சேர்த்து வைப்பதின் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடையாது. இந்த உலகத்துல பொருளாதாரத்தை நீங்கள் சேமித்து வைப்பதனால் உங்களுக்கு சந்தோஷம் இல்லை, நிம்மதி அதுல கிடைச்சிடாது. எதுல உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, வலா கின்னல் கினா, எது வசதியான வாழ்க்கைன்னு சொன்னா, எது நிம்மதியான வாழ்க்கைன்னு சொன்னா, கினன் நப்சி, எனக்கு இது போதும் என்று சொல்லக்கூடிய மனம் உங்களிடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா, உங்களுக்கு அல்லாஹ் எதை கொடுக்கின்றானோ அதில் அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியை வழங்கி விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள்.
இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, எதை அல்லாஹ் நமக்கு நிர்ணயிச்சிருக்கிறானோ அது நம்மள்ட்ட வந்து சேர்ந்துரும், அதுல எந்த மாற்றமும் அல்ல. எதை இறைவன் நமக்கு வர வேண்டும் என்பதாக நிர்ணயம் செய்திருக்கிறானோ, அது உணவா இருக்கட்டும், ஆடையாக இருக்கட்டும், எந்த ரிசுக்காக வேண்டாலும் இருக்கட்டும், ஆக குறைவாக இருக்கக்கூடிய தண்ணீராக இருக்கட்டும், நாம் நம்முடைய ரிசுக்கு மக்காவுல இருக்குதுன்னு அல்லாஹ் எழுதி வச்சிருந்தானா, நாம குடிக்கக்கூடிய தண்ணீருடைய ரிசுக்கு மக்காவுல இருக்கு, மதீனாவுல இருக்குன்னு அல்லாஹ் எழுதி வச்சிருந்தானா, அங்க போய் அந்த தண்ணியை குடிக்காம அல்லாஹ் மௌத்து கொடுக்க மாட்டான். இது அல்லாஹ்வினுடைய நியதி. ரிசுக்கு என்பதை அல்லாஹ் எல்லோருக்குமே நிர்ணயம் செஞ்சு கொடுத்துட்டான். ஆனா அது பத்தலைங்கிறது தான் இப்ப நமக்கு பிரச்சனை. ஏன் பத்தலை? அதுக்கு காரணத்தை நீங்க என்னைய சொல்லிடாதீங்கிறான் அல்லாஹ். அதுக்கு காரணத்தை நீங்க என்னைய சொல்லிடாதீங்க. உங்க பொருளாதாரம், நான் நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனா என்னுடைய சம்பாரத்தினுடைய வரவுல, என்னுடைய பொருளாதாரத்துல எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லை, எனக்கு பரக்கத்து இல்லை, வீண் விரயமாக செலவாகின்றது, அதை கொண்டு எனக்கு நிம்மதியே இல்லை என்பதாக நாம புலம்புறமே. இந்த புலம்பலுக்கு அல்லாஹ் நான் காரணம் இல்லைங்கிறான். நான் காரணம் இல்லை, உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறது மட்டும்தான் என் வேலை. அது பத்தலை அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் நான் இல்லை, நீங்கள் செய்த பாவங்கள் தான் அதுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் இன்னொரு வசனத்திலே சொல்வதை நாம பார்க்கிறோம். அப்போ பேராசையின் மூலமாக நிறைய இழப்புகளை நாம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. கண்ணியமிக்க சகோதரர்களே, இப்ப நாம வாழக்கூடிய இந்த 2024 டிஜிட்டல் நல்லா வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த பேராசையின் மூலமாக இந்த ஆன்லைன் என்று சொல்லக்கூடிய மோசடிகள் நிறைய நடைபெறுவதை நாம் பார்க்கின்றோம். இது தவிர்க்க முடியாத ஒரு சூழலாக மாறிவிட்டது. இன்னைக்கு திடீர்னு நம்ம செல்லுக்கு ஒரு மெசேஜ் வரும். அவன் யாருன்னே தெரியாது, அவன் பேர் என்னன்னு தெரியாது, அவன் அட்ரஸ் தெரியாது, அவனுக்கு நமக்கு எந்த விதமான உறவு சம்பந்தம் எதுவுமே இருக்காது. ஆனா நம்ம வாட்ஸ்அப்ல அவன் மெசேஜ் பண்ணுவான். நம்ம வாட்ஸ்அப்ல அவன் மெசேஜ் பண்ணுவான். நாமளே நம்முடைய வாட்ஸ்அப் நம்பரை எல்லாத்துக்குமே கொடுக்க போறது கிடையாது. நமக்கு யாரு முக்கியமானவங்களோ அவங்களுக்கு தான் வாட்ஸ்அப் நம்பரை நம்ம கொடுப்போம், எல்லாத்துக்கும் நாம போய் கொடுக்க மாட்டோம். ஆனா யாருன்னே தெரியாத, அவனுக்கு நமக்கு அறிமுகமே இருக்காது, சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் என்ன செய்வான், வாட்ஸ்அப்ல நமக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவான், உங்களுக்கு பணம் தேவைப்படுகிறதா, என்னைய கான்டாக்ட் பண்ணுங்கம்மா. நமக்கு பணம் தேவை என்பது அவனுக்கு தெரியுது. எவ்வளவு பெரிய ஒரு ஆன்லைனுடைய அந்த மோசடிகளை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எவ்வளவு அழகா கேட்ச் பண்றான் பாருங்க. நாம் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்ட்ராய்டு மொபைலின் மூலமாக நாம நினைக்கிறோம், இதை நான் மட்டும்தான் பார்க்கிறேன், இதில் நான் பார்ப்பது எனக்கானது, எனக்கு மட்டும்தான் தெரியுது, நான் மட்டும்தான் இதை பார்த்திருக்கேன், நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நாம் பார்ப்பதை பல நபர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எதை நாம பார்க்கிறோமோ அதை பல நபர்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மெசேஜ் வரும். ஆன்லைன் மோசடி அதிகமாக நிரம்பி வழியக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, சில மாதங்களாக இந்தியாவில் மட்டும் இந்த வருடத்துல சில மாதங்களாக இந்தியாவில ஆன்லைன் மோசடிகள் தொடர்பான புகார்கள் நிறைய அதிகரித்துக் கொண்டே வந்து கொண்டிருக்கின்றது. இதுக்கு ஒரு முடிவே பண்ண முடியல.
தமிழ்நாடு கவர்மெண்ட்னாலையும் முடியல, மத்திய கவர்மெண்ட்னாலையும் இதுக்கு ஒரு முடிவை கொண்டு வர முடியல. அப்படிப்பட்ட ஆன்லைன் மோசடி நிறைய நடக்குது. நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் அனுபவப்பட்டிருப்போம். உங்களுக்கு போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு பார்சல் வந்திருக்குது, நீங்க உடனடியா ஒரு 3000 ரூபாய் பணம் போட்டீங்க அப்படின்னு சொன்னா அதை போய் நீங்க வாங்கிக்கலாம்னு சொல்லி சொல்லுவான். ஏமாந்து போடக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. உங்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த பார்சலுடைய தொகை 40,000 ரூபாய் டிவி உங்களுக்கு அனுப்பியிருக்கோம், 50,000 ரூபாய் பொருள் உங்களுக்கு அனுப்பியிருக்கோம், ஏதோ ஒண்ணு ஒரு வாஷிங் மிஷின் அனுப்பியிருக்கோம், ஏதோ ஒண்ணு சொல்லுவான். உங்களுக்கு போஸ்ட் ஆபீஸ்ல வந்துருச்சு, நீங்க பணத்தை ஆன்லைன்ல எனக்கு டிரான்ஸ்பர் பண்ணீங்கன்னா நீங்க அதை போய் வாங்கிக்கலாம், உடனடியா உங்களுக்கு அதை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போன் வரும். நம்பி ஏமாந்தவர்கள் ஏராளமான மக்கள் இருக்கின்றார்கள். இந்தியாவில் மட்டும் ஆன்லைன் மோசடிகள் தொடர்பான புகார்கள் அதிகமாக அதிகரித்து வருகிறது என்பதை சைபர் கிரைம் தரவு நமக்கு வெளியிட்டு காட்டுகின்றது. அது மட்டுமல்லாமல் கடந்த 2023 2024 நடைமுறையில் இருக்கக்கூடிய 2023 2024 இந்த ஆண்டுல மட்டுமே 1 லட்சத்துக்கு மேலான ஆன்லைன் மோசடி புகார்கள் பதிவாகியுள்ளது என்பதாக சைபர் கிரைம் நமக்கு தெரிவித்து காட்டுகின்றார்கள். அறிக்கை வெளியிடுறாங்க. இந்த 2023 2024 மட்டுமே 1 லட்சத்துக்கும் மேலான ஆன்லைன் மோசடி புகார்கள் பதிவு செய்யப்படுகின்றது. ஏதோ ஒரு வழியில பணத்தை விட்டுறான், ஏதோ ஒரு வழியில ஏன் இவன் பணத்தை இழக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பேராசை, வேற ஒண்ணுமே இல்லை, பேராசை தான் அதுக்கு காரணம். நீ 50 ரூபா கொடுங்க, உங்களுக்கு நான் 100 ரூபா தரேன், நீ 100 ரூபா கொடு, உனக்கு 500 ரூபா தரேன், ஆன்லைன்ல போடு, இந்த வியாபாரம் பாரு, அதை பாரு, இதை பாரு, நீங்க பணம் அனுப்புங்க, நான் உங்களுக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன் என்று சொல்லக்கூடிய ஆசை, ஆசையை தாண்டிய பேராசை. இதைத்தான் அல்லாஹ் ஆரம்பத்திலே அடிச்சு வைக்கிறான். அல்ஹாக்கும் முத்தாகாசுரு ஹத்தா ஜுருத்துமுல் மகாபிர், கபருக்குள்ள கொண்டு போய் வைக்கிற வரைக்கும் மனிதனுடைய ஆசை என்ன செய்ய, அடங்கவே அடங்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஆசைப்படுவதை அல்லாஹ் ஒருபோதும் தடுக்கல, ஆனா பேராசை கொள்வதை அல்லாஹ் தடுக்கிறான். பேராசைப்படாதீங்க, எதுலையுமே பேராசைப்படாதீங்க. பணம் மட்டும் அல்ல, புகழ், புகழ் எனக்கு வந்து நான் ஒரு பெரிய ஒரு லெவலுக்கு நான் பெரிய பதவியில வரணும் ஆசை கொள்ளலாம். ஆனால் பேராசை கொண்டால் சைத்தான் பாதையை மாத்தி விட்டு போயிடுவான். ஆசைப்பட்டு சம்பாதிப்பது வேற. நான் என் மனைவி என் குடும்பம் என்ன செய்யணும், நல்லா இருக்கணும், கண்ணியமா இருக்கணும், அவங்க வந்து எந்த வகையிலையுமே பொருளாதாரத்துக்கு பணத்துக்கு காசு பணத்துக்கு எதுக்குமே அவங்க கஷ்டப்படக்கூடாது, அவங்க நினைச்சதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு சம்பாதிப்பது வேறு. அது வழி மாறாது, வழி தவறாது. கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவோம், உழைக்க ஆரம்பிச்சிருவோம், நேர்மையான முறையில் என்ன செய்வோம், ஒரு பிசினஸ் செய்யலாம், எது வேணாலும் செய்யலாம். ஆனால் பேராசை கொண்டு விட்டால் உழைப்பை கொண்டெல்லாம் என்ன செஞ்சிட முடியாது. பேராசையினுடைய அந்த ஆசையை தீர்ப்பது உழைப்பை கொண்டு முடியாது. அது வேறு ஒரு வழியில சைத்தான் வழியை காட்டுவான், இங்க வழியை திருப்பி விட்டுருவான். அதன் மூலமாக இன்று நிறைய இளைஞர்கள், அதுவும் சொல்ல போனா சம்பாதிக்கக்கூடிய பிசினஸ் செய்யக்கூடிய தொழிலாளர்கள், தொழிலதிபர்கள்லாம் பணத்தை இழக்கிறாங்கிறது ஒரு 100க்கு ஒரு 30% எடுத்துக்கொள்ளலாம். பெரும் பெரும் தொழிலதிபர்களே என்ன செய்யறாங்க, ஆன்லைன்ல பணத்தை இழக்கிறாங்க. இவங்களுடைய சதவீத எண்ணிக்கை பதிவு செய்யப்படுகிற 30% தான் இவங்க. ஆனால் இளைஞர்கள் மீதி 70% இளைஞர்கள் ஆன்லைன் மூலமாக பணத்தை இழக்கின்றார்கள். ஆன்லைனுடைய மோசடிக்குள்ள அவங்க சிக்கிக்கிறாங்க என்பதாக அறிக்கையிலே நமக்கு வெளியிட்டு காட்டுகின்றார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, கடந்த 2024, அதாவது இந்த ஆண்டு ஆரம்பிச்சு ஜனவரி 2024 ஜனவரியில இருந்து இப்ப ஏப்ரல் வரையிலும், ஏப்ரல் மாதம் வரையிலும், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இந்த 4 மாத எண்ணிக்கையை சொல்றாங்க. இந்த 4 மாத இடையில இந்தியர்கள் மட்டும், இந்திய நாட்டில் வாழக்கூடிய நம்முடைய இந்தியர்கள் மட்டுமே 120.30 கோடியை ஆன்லைன் மூலமாக இழந்திருக்கிறார்கள் என்பதாக சைபர் கிரைம் தரவு வெளியிட்டு காட்டுகின்றது. 120 கோடி, 120.30 கோடி மக்கள் 30 கோடியை ரூபாவை என்ன செய்யறாங்க, ஆன்லைன்ல பணத்தை இழந்தவர்களை நம்ம பார்க்கிறோம். இப்ப எவ்வளவு பெரிய ஒரு மோசடி நடைபெறுகிறது என்பதை சிந்திக்க வேண்டும். இந்த மாதிரி பணத்தை இழந்தவங்களுக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஏன் இவன் பணத்தை போய் ஆன்லைன்ல விட்டுட்டு உட்கார்ந்தான், என்ன காரணம்? அவனை பிடிச்சு நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னா பேராசையை தூண்டக்கூடிய ஒரு சூழல். நிறைய வருமானம் வரும், நிறைய சம்பாதிக்கலாம், உட்கார்ந்த இடத்துல இருந்து சம்பாதிக்கலாம், படுத்துக்கிட்டு சம்பாதிக்கலாம், மொபைல் கையில இருந்தா சம்பாதிக்கலாம், உங்களுக்கு நாங்க ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு ஒரு மாதிரி தருவோம் என்பதாக பல வகையான ஆன்லைன் மோசடிகள் சுற்றி கொண்டே இருக்கின்றது. அதில் சிக்கியவர்கள் இந்தியர்கள் மட்டுமே 120.30 கோடியை இழந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும். 10 ரூபா கடன் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறான். சொந்த பந்தத்துக்குள்ளேயே உறவுகளே என்ன செய்யறான், ஒரு 1000 ரூபாய் கடன் கேட்டா நீ கொடுக்கறதுக்கு வழி இல்லை, கொடுக்க முடியல, இருந்தாலும் கொடுப்பதில்லை. ஆனா எவனோ ஒரு ஆன்லைன்காரன், நீ ஒரு 2000 ரூபாய் பணத்தை கட்டி என் ஆப்பை ஏத்திக்க, உனக்கு நான் மாசம் மாசம் இவ்வளவு பணம் தரேன், இதுல நீ பிசினஸ் பண்ணுன்னு சொன்னா கண்ணை மூடிக்கிட்டு 2000 ரூபாய் காசை தூக்கி போடுறான் உள்ள. ஒரு ஆளு 2000 அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிட்டா லட்சம் பேர் 2000 ரூபாய் போட்டா எத்தனை கோடியை தொடும். காரணம் என்ன? அன்னி பணத்தை அனுப்புனதுக்கு பின்னாடி அவன் யாருன்னு நீங்க கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு அவனுக்கு சம்பந்தமே இல்லை. இதை போய் நீங்க காவல்துறையில கம்ப்ளைண்ட் பண்ணா இதை கம்ப்ளைண்ட் அவங்க எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அறிக்கையை தான் அவங்களால வெளியிட முடியுமே தவிர பணத்தை வாங்கினவன்லாம் கொண்டு வந்து புடிச்சுலாம் உட்கார வைக்க முடியாது. அவன் எங்க இருக்கிறானே தெரியாது, அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாது. இன்னொன்னு நல்லா விளங்கிக்கணும், இவன்கிட்ட பணம் கேட்டா இவன் தருவானா தரமாட்டானாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அவன் மெசேஜே பண்றான். இவன் கொடுக்குற ஆளு இவன் கொடுக்காத ஆளுன்னு நம்முடைய பேங்க் டிரான்ஸ்ஃபரை ஃபுல்லா அவன் பார்க்கறான். எவ்வளவு இவனுக்கு பணம் வருது, இவன் எவ்வளவு பணத்தை ரிசீவ் பண்றான், எவ்வளவு இவன் வெளியில அனுப்புறான், எல்லாமே கணக்கிடப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது ஆன்லைன் மூலமாக. இது என்ன செஞ்சிருதுன்னு சொன்னா திருடுவதற்கு இலகுவான வழியை ஏற்படுத்துகின்றது. சரி, அவன் திருடுறதுக்கு வர்றான், ஆனா அந்த திருட்டு பயலுக்கு இவன் ஏன் பணத்தை கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுல முதன்மையாக இருப்பது பேராசை. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேராசை கொள்ளாதீர்கள், அது உங்களை அழிச்சுடும் என்பதாக சொல்றாங்க.
அது உங்களை அழித்து விடும். பேராசையின் மூலமாக செய்யக்கூடிய எல்லா விதமான காரியங்களும் கடைசியினுடைய இறுதி முடிவுல ஒண்ணு நீங்க உங்களையே மாச்சிக்குவீங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். தற்கொலையில கொண்டு போய் சைத்தான் விட்டுருவான். எத்தனை IT company ஊழியர்கள் மரணத்தை தழுவிய சம்பவங்களை நாம் பார்க்கின்றோம் செய்திகளின் மூலமாக. அந்த குடும்பங்களினுடைய கஷ்டங்களை நாம் பார்க்கிறோம். பச்சை குழந்தைக்கு மருந்தை குடிச்சிட்டு அவனும் செத்து போயிடறான். ஆனா அவனுடைய வருமானம், அவன் பெரிய ஐடி ஊழியர், 2 லட்சம், 2.5 லட்சம், 1.5 லட்சம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஐடி ஊழியர். இத்தனைக்கும் பிள்ளைகள்லாம் 10 பிள்ளைகள்லாம் கிடையாது, கணவன் மனைவி ஒரு குழந்தை, அதுக்கு மேல அவங்களுக்கு இல்ல, பிள்ளைகள் இல்ல, வாழ முடியல அவனால. ஆனா அவன் சம்பாதிப்பது 2.5 லட்சம் 3 லட்சம். கடன் மேல கடன் ஆயிடுச்சு, வட்டிக்கு மேல வட்டி ஏறி போச்சு. என்ன காரணம் சொன்னா அவனுடைய பேராசை, ஆன்லைன் மூலமாக தூண்டக்கூடிய அந்த ஆசைகளை, அதன் மீது கொள்ளக்கூடிய அந்த பேராசையின் மூலமாக தன்னுடைய பொருளாதாரத்தை அவன் என்ன செய்யறான், இழப்பதை நாம் பார்க்கிறோம். எத்தனை இளைஞர்கள் ஆன்லைன் மூலமாக கடனை வாங்கி கொண்டு அதை திருப்பி கட்ட முடியாம, அவன் போன் போட்டு பண்ற டார்ச்சர் தாங்க முடியாமல்லாம் இறந்து போனதை நாம் பார்க்கின்றோம். செய்திகள்ல நம்ம வலம் வந்ததை பார்க்கின்றோம். இந்த மாதிரி நிகழ்வுகள் அதிகமாக நடைபெறும் பொழுது இப்ப மத்திய கவர்மெண்ட் ஒரு வேலையை பார்க்குது. இது ஒரு பெரிய அதிர்வலையாக இடையில ஏற்பட்டது. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். செய்தித்தாள்களை பார்க்கக்கூடியவர்கள், சமூக வலைதளங்கள் அதிகமாக இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்பட்டுச்சு. எது? மத்திய கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய அதிர்வலையை இது ஏற்படுத்துச்சு. இந்த அதிர்வலையின் காரணமாக நேரடியாக நாட்டினுடைய பிரதமர் அலுவலகமே இதுல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிச்சு. இது என்ன பிரச்சனை, ஆன்லைன் மூலமாக என்னென்னலாம் ஏற்படுது, ஆன்லைன் மூலமாக எத்தனை பேர் பாதிக்கப்படுறான், எத்தனை கோடிகள் பாதிக்கப்படுது, எவ்வளவு பேர் பணத்தை இழக்கிறாண்டு பிரதமர் அலுவலகமே நேரடியாக இதுல தலையிட்டு உடனடியாக சைபர் கிரைம் உடனே விசாரணை ஏற்படுது. நான் சொல்லுவது 10 வருடத்துக்கு முன்னாடியோ 15 வருடத்துக்கு முன்னாடியோ இல்ல, 2020, 2021, 22, 23, இப்ப நடந்து இருக்கு 24, இப்ப நடக்கக்கூடிய சப்ஜெக்டை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நேரடியாக பிரதமர் அலுவலகமே இதுல நேரடியாக தலையிட்டு இதுல ஏன் பணத்தை உருனா, இந்த பணத்தை யார் எடுக்கிறா, என்ன காரணத்துக்காண்டி உருறானுங்க அப்படிங்கக்கூடிய விசாரணை ஏற்பாடு செய்யறாங்க. அதை விசாரிச்சு பார்த்ததுல ஒரு அதிர்ச்சி தகவலை சைபர் கிரைம் நமக்கு சொல்றாங்க. என்ன அதிர்ச்சி தகவல் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு பேங்க்லையுமே சம்பந்தமே இல்லாத நபர்களுடைய பெயர்களில கணக்கு தொடங்கப்படுது. சொல்ல வேணாம், சொல்ல போனா உங்க பேர்லயும் உனக்கு கணக்கு இருக்கலாம், என் பேர்லயும் உனக்கு கணக்கு இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா நம்ம கணக்கு வச்சு யாரோ ஒருத்தன் என்ன செஞ்சிருக்கிறான், பல லட்சங்கள் பல கோடிகள் டிரான்ஸ்பர் பண்ணிக்கிட்டு இருக்கான். சைபர் கிரைம் சொல்றாங்க, சம்பந்தம் இல்லாத நபர்களுடைய பெயரால் கணக்குகள் தொடங்கப்பட்டிருக்குது. சாதாரணமான ஒரு ஏழை, அவன் பாவம் ஏதாவது கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், அவன் பேர்ல 1 கோடி ரூபாய் பேங்க்ல பணம் போட்டு வச்சிருக்கான். சைபர் கிரைம் சொல்லுது, அவன் பேர்ல 1 கோடி ரூபாய் பணம் இருக்கு. அந்த ஆளை புடிச்சு போய் கேட்டா, ஐயா எனக்கு பேங்க்ல அக்கௌண்டே இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பாவிகள், அவங்க பேர்ல கணக்கு தொடங்கப்படுது, நடைமுறையில இருக்குது.
நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பேங்க் ரொம்ப பாதுகாப்பா இருக்குன்னு. கணக்கு சொல்றாங்க, பாரத ஸ்டேட் பேங்க்ல மட்டுமே 40,000 கணக்குகள் தொடங்கப்பட்டிருக்கின்றது பாரத ஸ்டேட் பேங்க். அது மட்டுமல்லாமல் பஞ்சாப் நேஷனல் வங்கியில 10,000 கணக்குகள் போலியாக தொடங்கப்பட்டிருக்கு. கனரா பேங்க், நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப தெரிந்த கனரா பேங்க், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கனரா பேங்க்ல மட்டும் 7,000 கணக்குகள் தொடங்கப்பட்டிருக்குது. சம்பந்தம் இல்லாத நபர்களின் பெயரால் பொய்யான கணக்குகள் தொடங்கப்பட்டு பணம் என்ன செய்யுது, டிரான்ஸ்பர் ஆகிக்கிட்டே இருக்கு அங்கிட்டும் இங்கிட்டும். எல்லாமே ஆன்லைன் மோசடியின் மூலமாக வரக்கூடிய பணங்கள் டிரான்ஸ்பர் ஆகிக்கிட்டு இருக்கு. இது இல்லாம நிறைய தனியார் வங்கிகள், சின்ன சின்னதா இருக்குமே, நிறைய தனியார் வங்கிகள்ல 11,000 கணக்குகள் தொடங்கப்பட்டு இதெல்லாம் சைபர் கிரைம் கண்டுபிடிச்சு அத்தனை கணக்குகளையும் அவங்க முடக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை நமக்கு சொல்றாங்க. இது ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி நாம இதை தெரிஞ்சுக்கணும். இது எதனால ஏற்படுதுன்னு சொன்னா பேராசை, அவன் தூண்டக்கூடிய ஆசையின் காரணமாக. இன்னைக்கு மக்கள் வெளியில் சென்று ஒரு பொருளை வாங்குவது கூட ரொம்ப குறைவாக ஆகிவிட்ட ஒரு காலகட்டத்தில் நாம இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நான் இஸ்லாமிய சமூகத்திற்கு சொல்லுகின்றேன், நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் என் அருமை சகோதரர்களே. உங்கள் வீட்டினுடைய பெண்களிடத்துல முதல்ல இந்த விஷயத்தை நீங்க கொண்டு போய் வைங்க. இந்த ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்குறத முதல்ல நிறுத்த சொல்லுங்க வீட்டு பெண்களை. அது ரொம்ப, அது வேற நிலையிலே கொண்டு போய் விட்டுரும். அது வேற நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நீ ஆன்லைன்ல வாங்கிக்கமா எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுரும். இது வேற மாதிரி ஒரு பிரச்சனையில கொண்டு வந்து நிப்பாட்டும். நாம் செய்ய ஆன்லைன்ல நம்முடைய நம்பர்களை நாம் பதிவு செய்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றுமே ஏதோ ஒரு நிலையில நமக்கு பின்னால் ஒரு பெரிய பிரச்சனை இது ஏற்படுத்தும். இதை நான் சொல்லல, பெரும் பெரும் அறிஞர்கள் சொல்றாங்க, தவிர்த்துக்கங்கிறாங்க. ஆன்லைன் மூலமாக உங்களுடைய வணிகங்களை நீங்க தவிர்த்துக்கங்கிறாங்க. அது பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு மாறி வந்து நிற்கும். அப்படிப்பட்ட மோசடியை கையில் எடுத்துக்கொண்டுதான் இன்னைக்கு இந்த ஆன்லைனுடைய அந்த டிஜிட்டல் உலகத்துல நிறைய மோசடிகளின் மூலமாக நிறைய நபர்கள் பாதிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆரம்பத்திலேயே இதுக்கு நமக்கு ஒரு அழகான ஒரு வழியை காட்டி தருகின்றார்கள். நீ ஆசை கொள்வதை அல்லாஹ் ஒருபோதும் தடை செய்ய மாட்டான், ஆனால் நீங்கள் பேராசை கொள்ளாதீர்கள். அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. தன்னுடைய ஆன்லைன் மூலமாக பணத்தை இழந்தவனுடைய ஆரம்ப, ஏன்டா நீ உள்ள போய் பணத்தை போட்டன்னு சொல்லி கேட்டனா அவன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, 1000 ரூபாய் முதலீடு செஞ்சோம்னா எனக்கு 2000 ரூபாய் பணம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல உள்ள போனேன், 2000 கிடைச்சிச்சு, 2000 போட்டா 6000 கிடைக்கும்னா 4000 ரூபாய் போட்டேன், 4000 போட்டா 8000 கிடைக்கும்னா 8000 போட்டேன். இப்படியே கொண்டு போய் கொண்டு போய் இதை அடைக்க அதை அடைக்க இதன்னு சொல்லிட்டு அப்படியே ஆன்லைன் மூலமாக பணம் வருது வருது என்று சொல்லக்கூடிய தூண்டுதலின் காரணமாக வாழ்க்கையை இழந்து இங்க ஒன்னும் பண்ண முடியாம, பணத்தையும் கட்ட முடியாம, வட்டி கொடுக்க முடியாம, முதல் கொடுக்க முடியாம, போன் டார்ச்சர் தாங்க முடியாம, வெளியிலையும் சொல்ல முடியாம தன்னைத்தானே நிறைய இளைஞர்கள் கிணத்துல குதிச்சு இறந்து போயிட்டான். நம்ம செய்தியில பார்த்திருப்போம், தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போயிட்டான். இளைஞர்கள், படித்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், நல்ல கம்பெனியில பெரும் பெரும் பொறுப்பாளர்களாக வேலை செய்திருக்கக்கூடிய வேலையாட்கள், ஊழியர்கள், ஐடி ஊழியர்கள் தங்களுடைய உயிரை மாய்த்தார்கள் என்பதாக நாம் செய்திகளிலே பார்க்கின்றோமே. ஆரம்பத்தினுடைய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா பேராசைதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வலாக்கின்னல் கினா கினன் நப்சி, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதிலேயே சிறந்த ஒரு வசதியான ஒரு வாழ்க்கை என்ன அப்படின்னு சொன்னா வலாக்கின்னல் கினா கினன் நப்சி, போதும் என்று சொல்லக்கூடிய மனம் யார்கிட்ட இருக்குதோ அவரைத்தான் அல்லாஹ் வசதியா வச்சிருக்கான்னு அர்த்தம். எதை நமக்கு இறைவன் செல்வமாக பொருளாதாரமாக அல்லாஹ் வழங்குகின்றானோ அதை கொண்டு நம்முடைய குடும்பத்தினுடைய நிலைகள், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் இந்த வருமானம் எனக்கு போதுமானது என்று சொல்லக்கூடிய எண்ணம் இருக்கின்றாலே அதுவே உங்களுக்கு வசதி வாய்ப்பான வாழ்க்கை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் கண்ணியமிக்க சகோதரர்களே, 46 கோடி இந்தியர்கள் இந்த இணையதளத்தை பயன்படுத்துறாங்க. இந்தியர்கள் மட்டுமே சுமார் 46 கோடி இந்தியர்கள் இதை பயன்படுத்துகின்றார்கள். இதுல சுமார் 4 கோடி மக்கள் ஆன்லைன் மூலமாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கப்படுகின்றார்கள் அப்படிங்கிற தகவலையும் நமக்கு சொல்லித் தராங்க. 4 கோடி பேர் ஏமாறுறாங்க இதுல. இந்த 4 கோடி பேருடைய ஏமாற்றத்தினுடைய காரணம் என்ன? காவல்துறை சொல்லுகிறது, கமிஷனர் அலுவலகம் சொல்லுது, சைபர் கிரைம் சொல்லுது. இதெல்லாம் இவங்க விசாரிச்சவங்க சொல்றாங்க. ஏன்டா இவ்வளவு பணத்தை கொண்டு போய் விட்ட அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு காரணம் தான், பணத்தின் மீது ஏற்பட்ட பேராசையின் காரணமாக 4 கோடி மக்கள் தங்களுடைய ஆன்லைன்ல நேரடியாக மறைமுகமாக பணத்தை இழக்கின்றார்கள். இது பெரிய ஒரு நோய், பேராசை என்பது. இது பெரிய ஒரு மனநோயை ஏற்படுத்திடும். இந்த பேராசையின் மூலமாக ஷைத்தான் வழியை மாத்துவான், திசையை மாத்துவான், வாழ்க்கையை மாத்துவான், இபாதத்தெல்லாம் மறக்கடிச்சிட்டு போயிடுவான். எது ஹராம், எது ஹலால், எது பேணுதலான வாழ்க்கை, எது பேணுதல் இல்லாத வாழ்க்கை என்கின்ற சிந்தனையெல்லாம் இருக்காது. கொண்டு போய் நேரடியாக ஷைத்தான் தன்னுடைய வலைக்குள் சிக்க வைத்துக் கொண்டு அவனுக்கு ஒரே ஒரு ஆசை என்ன? ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் செய்த ஒரு சபதத்தை நாம் ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். ஷைத்தான் சொல்றான், அல்லாஹ்ட்ட சொல்றான், உன்னை வணங்கக்கூடியவர்கள், உனக்கு வழிபடக்கூடியவர்கள், உன்னை வணங்குவதற்காண்டி வரக்கூடியவன் எல்லாம் நான் வழி கெடுப்பேன், நான் வழி கெடுப்பேன், எனக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை நீ குடுன்னு கேட்கிறான் அல்லாட்ட, நான் நிச்சயமா வழி கெடுப்பேன். ஆனால் இதையும் மீறி உன்னை ஒருவன் வழிபட ஆரம்பிச்சுட்டா, இதையும் மீறி உன் மீது ஒருவன் இறையச்சத்தோடு இருக்க ஆரம்பிச்சுட்டான்னு சொன்னா அவனை என்னால ஒண்ணும் செய்ய முடியாது. ஷைத்தான் சொல்றான், அவனை என்னால ஒண்ணும் செய்ய முடியாது, நான் வழிகெடுக்க போவேன், அவனை வழிகெடுக்கிறதுக்கு நான் முயற்சி செய்வேன், ஆனால் என்னுடைய வழிகேட்டையும் தாண்டி உன் மீது இறையச்சத்தோடு ஈமானோடு யக்கீனோடு உறுதியாக ஒரு அடியான் இருந்தான் அப்படின்னு சொன்னா அவனை என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுடா அல்லாஹ் என்பதாக ஷைத்தான் சொல்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, பணத்தின் மீது பேராசை கொள்வதும் பொருளாதாரத்தின் மீது பேராசை கொள்வதையும் தவிர்த்து கொள்வது நல்லது. சம்பாதிக்கலாம், நமக்கு தேவையானது நம் குடும்பத்துக்கு தேவையான சேர்த்து வைப்பது நம் மீது கடமை. ஆனால் அதை எந்த நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டுமோ அந்த நிலையில் தக்க வைத்துக் கொண்டால் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை நிச்சயமாக நாம் சந்திக்க முடியும். இறைவனால் வழங்கப்பட்ட வாழ்வாதாரம் அது என்ன அப்படின்னு சொன்னா, எதை அல்லாஹ் தனக்கு வழங்கியிருக்கின்றானோ, நமக்கு வழங்கியிருக்கின்றானோ அதை கொண்டு போதும் என்று சொல்லக்கூடிய மனப்பான்மையை அல்லாஹ் யாருக்கு வழங்கிவிட்டானோ அவரே வெற்றி அடைந்து விட்டார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல இடம்பெறுகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து எதை நமக்கு வழங்குகின்றானோ, உணவாக, ஆடையாக, பொருளாதாரமாக, செல்வமாக எதை வழங்குகின்றானோ அதை கொண்டு போதும் என்று சொல்லக்கூடிய மனப்பான்மையோடு வாழக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாஹித்.